வழிவிடு வழிவிடும்பா. வாங்க ராமே. இதோ இருக்குங்க. வழி விடு தலைவா, வழி விடு தலைவா. யாரு?
ரொம்ப அப்படியே பா.
ஏன்பா தள்ளுறீங்க? ஏங்க அங்கே நின்றுருந்தீங்க, அப்புறம் எல்லாம் கரெக்டாக உள்ள வந்தீங்க.
போடுற எடுக்க முடியல.
இவ்வளோ சொல்ல அது
Fan fan fan.
Sir sir C M sir.
நூறுபா.
வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.
பாலாஜி கிளம்பு கிளம்பு.
என்ன நம்மள தூக்கி பிடிக்க முடியாது. அவர் ரைட்டு.
ஏ.
என்டிஏ அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று மறுபடியும் ஆட்சி அமைப்பதற்கான ஒரு ஆலோசனை.
சார், நீங்க அதிருப்தியில இருக்கீங்க, மூணு நாளா வரல. கடந்த ஆறு மாத காலமாக ஆளுநர் உங்களுடன் ஆலோசிக்காம அனைத்து முடிவுகளும் எடுப்பதாக நீங்க அதிருப்தியில இருக்கீங்க, உண்மையா?
எங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷனில் அடிக்கடி இது மாதிரி சின்ன சின்ன இஷ்யூஸுங்க வரும். இப்போ இல்லை, எப்பொழுதுமே புதுச்சேரி நிர்வாகத்தில் அது நாங்கள் சரி பண்ணிக்குவோம். அது நிர்வாகத்தை அடிக்கடி சரி பண்ணிக்குவோம். இப்போ எங்களுடைய எண்ணம் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்டிஏ அரசு மீண்டும் வர வேண்டும். அதுக்கு எப்படி இருக்கணும், என்ன இது மாதிரி சின்ன சின்ன பிணக்குகள் இது மாதிரி இஷ்யூஸ் இருந்தால் அதை எப்படி சரி பண்ணிக்கணும்.
சார், நீங்க உச்சக்கட்டமாக கோபம் உச்சக்கட்டமாக கோபம் அடைந்து ஆளுநர் வந்து உங்களுக்கு ஒத்துழைக்கல, எதுவுமே உங்ககிட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உங்களிடம் அவர் எதுவுமே ஆலோசிக்கவில்லை.
இது
அதிகாரி நியமனத்திலிருந்து எல்லாமே தன்னிச்சையாக செயல்படுறாரு.
ஒட்டு மொத்தமாக ஒட்டு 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 மொத்தமாக நிர்வாகத்தில் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்தால் எப்படி எப்படி நடந்து கொண்டால் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த என்டிஏ அரசு வரும் அன்றதை பற்றி ஒரு முக்கிய ஆலோசனை.
நீங்க ரொம்ப ஆதங்கமா இருக்குன்னு சொல்றாங்க.
அதான் நாங்கள் ஆலோசனை செய்கிறோம்.
சார் அது ஓகே சார். துணைநிலை ஆளுநர் உங்களுக்கு ஒத்துழைப்பு அளிச்சு வராங்களா சார்?
இது
துணைநிலை ஆளுநர் அரசுக்கு ஒத்துழைப்பு அளிச்சுட்டு வராங்க
எந்த எந்த அரசு இருந்தாலும் புதுச்சேரியில் மாநில அந்தஸ்து பெறுகின்ற வரை இது மாதிரி சின்ன சின்ன இஷ்யூ இருக்கத்தான் செய்யும்.
சார். அப்ப துணைநிலை ஆளுநருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்குது உண்மை
எல்லாம் எந்த இந்த இந்த ஆட்சி இல்லை, எந்த ஆட்சி இருந்தாலும் சரி, எந்த ஆளுநர் இருந்தாலும் சரி, நிர்வாகத்தில் சின்ன சின்ன இஷ்யூஸுங்க அப்பப்போ வர செய்யும்.
மத்தியில மாநிலத்தில
அது நான் சரி செய்வோம், இப்பயும் சரி செய்வோம்.
ஆனா இப்ப
நன்றி, வணக்கம்.
சார், மத்தியில மாநிலத்தில சார் உங்க கூட்டணி ஆட்சி
வந்து சுமூகமா இருக்கா? இப்ப சுமூகமா இருக்கா உங்களுக்கு?
சும்மா தான் அது என்டி வர என்டிஏ கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருவதற்குரிய நடவடிக்கை நாங்கள் எப்படி எடுக்கணுன்றது தான் கலந்து ஆலோசிச்சிருக்கோம்.
சார்.
நன்றி, வணக்கம்.
பதினஞ்சு பதினஞ்சு சீட்ல வந்து போட்டியிடணும்னு சொல்லிட்டு சுரானா சாரே சொல்லியிருக்காரு.
அது தேர்தல் வரும்போது அது தேர்தல் நடைபெறும் போது வரும்போது அப்போ நெருக்கத்தில் செய்ய
கடந்த முறை கடந்த முறை வந்து
சார் பாஜக அழுத்தத்தால தான் நீங்க வந்து கூட்டணியில
வேண்டியது. நன்றி, வணக்கம்.
ஐயா, ஒரே ஒரு கொஸ்டின்,
இருக்கீங்க சார். பாஜக உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கறத கூட்டணியில இருக்கீங்கன்னு சொல்லி எதிர்கட்சிகள்
ஒரே ஒரு கொஸ்டின்
எப்பொழுதுமே எப்பொழுது எப்பொழுதுமே அழுத்தம் கிடையாது.
சொல்றாங்க.
எப்பொழுதுமே எங்களுடைய மாண்பு பாரத பிரதமர் அவர்கள் எப்பொழுதும் எனக்கு நல்ல உறவு உண்டு, நல்ல நட்புத்தன்மை உண்டு. எப்பொழுதுமே. இப்போ இல்லை, நான் காங்கிரஸில் இருக்கும்பொழுதே அவர் மிக கூட்டத்தில் கலந்து கொள்ளும் போதெல்லாம் நாங்கள் அந்த கான்ஃபரன்ஸில் கலந்து கொள்ளும்போது எப்போதும் சந்தித்து பேசுவோம்.
மனநிறைவோட இருக்கீங்க.
அது மாதிரி நட்புணர்வு உண்டு, எப்பொழுதும் நட்புணர்வு உண்டு அவரோட.
ஐயா, என்ஆர் காங்கிரஸ் ஐயா, என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏ என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் வந்து மாநில அந்தஸ்து மாநில அந்தஸ்து சம்பந்தமா சிறப்பு பேரவை கூட்டத்தை
சார் பாஜக விட்டு வெளியேறினா பல்வேறு பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் சொல்லிட்டு முன்னாள் முதலமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்காரு. உங்களை ஒரு மிரட்டும் தொழில் தான் அவர் வந்து அந்த ஒரு எச்சரிக்கை விட்டுருக்காரு. இது
எதுக்கு
கூட்டம்னு சொல்லியிருக்கிறாங்க.
எப்படி சார் பாக்குறீங்க?
புரியல
பாஜக விட்டு வெளியேறினா பல்வேறு விளைவுகளை நீங்க சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் முதலமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்காரு.
எங்களுக்கு அது மாதிரி சூழ்நிலை நிலை எப்பொழுதுமே கிடையாது. நன்றி, வணக்கம்.
நாளைக்கு அசம்பிளி வருவீங்களா சார்?
வரும் வரும். எங்க மக்களுக்கு மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தேர்தல் வரை மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பொறுப்பு, அரசு மூலம் ஆற்ற வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது. அது சரியாக எப்பொழுதும் செய்வோம். அதில் எந்த இது அது அது ஒரு நாள் சரி பண்ணுவோம் எல்லாத்தையும்.
சார் மூணு நாளா வரல, என்ன சார் காரணம்?
சார், சிறப்பு சட்டமன்றத்தை வந்து உங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்ட சொல்லியிருக்காங்க.
அது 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 சொல்ல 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 சொல்கிறேன்.
ஏற்கனவே பதினாறு முறை வந்து நாம தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம்.
பில்லு பில்லு சில பாஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அது சம்பந்தம் பில்லு பாஸ் பண்ண உண்மையில ஹெச்ஆர்ஐயில் ஒரு பில்லு பாஸ் பண்ணணும், சர்வீஸ் சம்பந்தம் ஒரு பில்லு பாஸ் பண்ணணும்.
ஐயா, இப்ப என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏ மாநில அந்தஸ்து சம்பந்தமா லெட்டர் கொடுத்துருக்காங்க.
இது மாதிரிலாம் இருக்குது. அதனால் ச சட்டமன்றம் கூட்டி விரைவில் முடிவெடுக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. அது கூட்டணும், கூட்டலாம்.
டெல்லி சென்று பிரதமர் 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 உள்துறை அமைச்சரை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்ல இந்தியா இந்தியாவில பிஜேபி இருக்கு, இந்தியாவில பிஜேபி இருக்கு.
நேர
அப்ப பிஜேபி எம்எல்ஏவும் இது மாதிரி வந்து இந்த மாநில அந்தஸ்து சப்போர்ட் பண்ணணும்னு நீங்க விரும்புறீங்களா? கேக்குறீங்களா?
புதுச்சேரியில் உள்ள அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேண்டும் என்பதை வலியுறுத்த வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம். அதுக்கு நாங்கள் அழுத்தம் எப்பொழுதுமே கொடுப்போம். இதில் இதில் இது இதில் அவங்க இவங்கன்னெலாம் கிடையாது. புதுச்சேரியுடைய அரசியலில் புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்காக மாநில அந்தஸ்து அவசியம் என்பதை எப்பொழுதும் வலியுறுத்துவோம். நன்றி, வணக்கம்.
N D A chief minister. அதால் நம்ம அவர்கிட்ட டெஃபினட்டாக ஒரு விசிட் இருந்தே இருக்கோம். இன்னைக்கு கூட நம்ம உட்காந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம எப்படி இன்னும் அதுக்கு ப்ரிப்ரேஷன் பண்ணோன்றதுக்கு ஒரு மீட்டிங்கு, அது மீட்டிங்கில் என்ன ஒரு டிஸ்கஷன் பண்ணி போயிருக்கிறோம்.
பிரதானமா என்ன சார் டிஸ்கஸ் பண்ணுது எலெக்ஷன்ல என்ன?
Two thousand twenty six election எப்படி ஃபேஸ் பண்ணோம், என்னென்ன நம்ம செய்ய வேண்டியது இருக்குது, என்னென்ன வேலைங்க நம்ம கொஞ்சம் வேகமாக செய்யணும், இதை பற்றி டிஸ்கஷன்.
சார், ஒரு ஆதி திராவிடர் ஆதி திராவிடர் அமைச்சர் வந்து அமைச்சர் பதவியில இருந்து தூக்கி இருக்கீங்க சார். எஸ்சி எஸ்சியை சார்ந்த ஒரு அமைச்சர் வந்து தூக்கி இருக்கீங்க. அது வந்து ரொம்ப அதிருப்தி.
தூக்கிறதுல அவர் அவரே ரிசைன் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு தொகுதியில் கொஞ்சம் ஜாஸ்தி டைம் கொடுக்கணும், நான் திருப்பி நெக்ஸ்ட் எலெக்ஷனுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணணுன்றதுக்கு அவர் ரிசைன் பண்ணியிருக்காரு.
இது ஏதோ செட்பேக் ஆகாதா சார்?
சார், ஃபிஷர்மேனுக்கும் எஸ்சிக்கும் பொறுப்பு எந்த பொறுப்பு கொடுக்கல சார் எஸ்சிக்கும்.
நம்ம தீபாஞ்சன்னு நம்ம எக்ஸ்எம்எல்ஏ, அவரை நம்ம நாமினேட்டட் எம்எல்ஏ. இப்போ
ஃபிஷர்மேனுக்கு என்ன சார் செய்ய போறீங்க? ஃபிஷர்மேனுக்கு கம்யூனிட்டிக்கு
ஃபிஷர்மேன் யோசிக்குவோம், இந்த டைம் எலெக்ஷனில் டெஃபினட்டாக யோசிக்குவோம்.
மூணு நாளா முதலமைச்சர் மூணு நாளா முதலமைச்சர் சட்டப்பேரவையில் ஆளுநரால தான் வரலன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு போகுது.
மந்திரி எப்ப பதவி
என்னென்ன
மூணு நாளா முதலமைச்சர் சட்டப்பேரவை வரவே இல்லை.
ம்
ஆளுநரோட ஆளுநர் ஆலோசிக்காமல் சில இதை ஆர்டர்ஸ்லாம் போடுறாரு, பொறுப்புகளை விட்டுறல, இதனாலதான் காரணம் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க.
முடிவுகள் முதலமைச்சர் முதலமைச்சர் கலந்து
இப்ப நீங்க பேசுனதோட தான் சமாதானம் ஆச்சா?
பாருங்க, அவரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அவரு இப்போ த்ரீ டேஸாக என்ன பண்ணியிருந்தார் நீங்களே கேட்டீங்க, அவர் பதில் கொடுத்துருக்காரு. நான் அதை பற்றி
அப்ப நீங்க பேசின பிறகுதான் அவர் போறாரு. அப்ப அதை எப்படி எடுத்துக்கலாம்? இப்ப நீங்க வந்து நீங்க வந்து மீட் பண்றீங்க, ஆலோசனை கூட்டம் நடந்த பிறகுதான் முதலமைச்சர் போறாரு.
எது இல்லை மீட்னா எனக்கு நான் காத்தால லெவன் ஓ கிளாக் டைம் கொடுத்துருந்தேன், எனக்கு வரதுக்கு ஒன் ஹவர் லேட் ஆச்சு. அதனால இங்கே வெயிட் பண்ணிட்டு இப்போ போயிட்டு.
சார், இப்ப
அதான் சார்,
Thank you.
சமாதானப்படுத்துறதுக்கு நீங்க வரல.
சரி, சமாதானப்படுத்த வரல.
இல்லை பாருங்க, ரங்கசாமி சார் அவ்வளோ நேரமாக உங்களுக்கு அவ்வளோ கிளியராக சொல்லியிருக்காரு. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருந்தால் அது நம்ம நம்மளுக்குள்ளே இருந்தால் இருக்கும், டிஸ்கஷன் இருக்கும், நம்ம சால்வ் பண்ணுவோம். எங்களுடைய மெயின் ஏம் வந்துட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன ப்ரிப்ரேஷன் பண்ணுன்றதுக்கு தான் இதுக்கு நம்ம உட்காந்து
சார் சொன்னபடி சின்ன சார் சார் சொன்னபடி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு சார்.
எந்தெந்த கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வேற எதனா கட்சி வருமா? என்ஆர் காங்கிரஸ், பிஜேபி தவிர வேற எதனா பேச்சுவார்த்தை நடத்துறீங்களா?
எதுங்க
வேற எந்த கட்சியாவது கூட்டணி?
தற்சமயத்துக்கு இப்போ நம்ம கூட்டணி இது இப்படியே இருக்கும்.
அலையன்ஸ் அலையன்ஸ்
டெஃபினட்டாக நெக்ஸ்ட் எலெக்ஷனில் கூட இந்த கூட்டணியோட போவோம்.
பதினஞ்சு சீட்டா சார்?
இது கூட வேற யாருன்னா பார்ட்டிஸ் அலைன்ஸ்க்கு வந்தால் அதை பற்றி யோசிக்குவோம்.
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல ஏடி
சீட்டுங்க சீட்டுங்க எலெக்ஷன் அனௌன்ஸ் ஆகிட்ட பிறகு, எலெக்ஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிட்ட பிறகு தான் யார் எவ்வளோ சீட் நிற்கணுன்றது நம்ம நிச்சயம் பண்ணுவோம்.
சார், இப்ப சொன்னீங்க சிறு சிறு பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னீங்க.
சிஎம் முக்கியமான கோரிக்கை மாநில அந்தஸ்து தான் சார். அதுக்கு என்ன
அப்ப முதலமைச்சருக்கும் உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனை.
இல்லை இல்லை இல்லை, நான் சின்ன சின்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொல்ல, சின்ன சின்ன பிரச்சனைங்க வரும், அது எப்பவுமே வரும், நம்ம வீட்டுக்குள்ளவே வரும். இப்போ பார்ட்டின்னு சொல்லும் போது அது டிஸ்கஷன் பண்ணுவோம், அதை பற்றி அதுக்கு
வீட்டுக்குள்ள வரலாம் சார்.
மெயின் பார்ட்னர் என்ஆர் காங்கிரஸ்
சொல்யூஷன் பண்ணுவோம். Thank you thank you.
இல்ல, என்ஆர் என்ஆர் காங்கிரஸ்
புதிய அமைச்சர் புதிய அமைச்சர்.
முதலமைச்சருடைய முதல் கோரிக்கையே மாநில அந்தஸ்து. அதை நீங்க டெல்லியில.
ப்ளீஸ் ப்ளீஸ்.
சார், இந்த புதிய அமைச்சர் புதிய அமைச்சர் புதிய
புதிய அமைச்சர்
சிஎம் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு, டூ த்ரீ டேஸ்க்குள்ள ஆயிடும்.
அது நம்ம பிஜேபியில இருக்குமா இல்ல வெளியே இருக்குமா?
என்னது?
இந்த புதிய அமைச்சர் பிஜேபி கட்சி சேர்ந்தவங்க இருப்பாங்களா இல்ல வந்து என்ஆர் காங்கிரஸ் கட்சி?
ஆ புரியல.
புதிய அமைச்சர்.
புதிய அமைச்சர் பதவி.
B J P M L M P, sorry, B J P minister resign பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் பிஜேபிக்கு தான் மினிஸ்டர் கொடுக்க போறாங்க.
லேட்டா வந்து
ஐயா, ஒரே ஒரு கொஸ்டின். இப்ப என்ஆர் காங்கிரஸ் வந்து எம்எல்ஏ எல்லாம் லெட்டர் கொடுத்துருக்காங்க மாநில அந்தஸ்து சம்பந்தமா. இப்ப பிஜேபி எம்எல்ஏவும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா?
கொஞ்சம் வழி வழி விட. நாங்கள் என்டிஏல கூட இருக்கிறோம்.
ஓகே ஓகே. கரெக்டாக காட்டினே போல.